தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை,
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை,
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை,
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
வறண்டு போச்சு, வறண்டு போச்சு,
வறண்டு போச்சு, வறண்டு போச்சு,
வறண்டு போச்சு, வறண்டு போச்சு,
வறண்டு போச்சு, வறண்டு போச்சு.
ஏரி குளங்கள் வறண்டு போச்சு,
ஏரி குளங்கள் வறண்டு போச்சு.
காய்ந்து போச்சு, காய்ந்து போச்சு,
காய்ந்து போச்சு, காய்ந்து போச்சு,
காய்ந்து போச்சு, காய்ந்து போச்சு,
காய்ந்து போச்சு, காய்ந்து போச்சு.
விவசாய பூமி காய்ந்து போச்சு,
விவசாய பூமி காய்ந்து போச்சு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
விவசாய மக்களை காப்பாத்து,
விவசாய மக்களை காப்பாத்து,
விவசாய மக்களை காப்பாத்து,
விவசாய மக்களை காப்பாத்து.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
இடது கால்வாய் திட்டத்தை,
இடது கால்வாய் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று. வலது கால்வாய்
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
வலது கால்வாய் திட்டத்தை,
வலது கால்வாய் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை,
எண்ணேகொல்புதூர் கால்வாய் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
விவசாய மக்களை காப்பாத்து,
விவசாய மக்களை காப்பாத்து. சரி.